அடிங்க அடிங்க அடிங்க. அவ வாங்கிட்டா பாருங்க, அவ சின்ன புள்ள வாங்கிட்டா அந்த பூவை. நீங்க சரியா சொல்றீங்க இல்ல? கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறோம், அதை நாங்க கொண்டு ஓடுவோமா? என்னண்ணா சட்டையா? அப்படியே ஃபுல் செட்டே வந்திருக்கேனே. அப்ப அப்படியும் பிடிக்குமென்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா? அப்ப நீங்க புள்ளையா கண்டுபிடிச்சிட்டீங்களே. இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. நீங்க அப்ப சொன்ன மாதிரி உங்கள இதுக்கு தான் பிரேம் வந்திருக்கு, உங்களோட மகளுக்கு தான் பிரேம் வந்திருக்கு. அப்ப இதுகளெல்லாம் சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆறு தந்தண்டு மட்டும்தான் சரியா சொல்றீங்க. இல்ல
சித்தப்பான் சித்தியும் தான் கொடுத்துருக்கோம்.
சித்தப்பாஞ்சிட்டீங்க இல்ல? ஓகே, வணக்கம் அண்ணா. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
என் மகள் பிறந்த
மகள் பிறந்த நாள். எத்தனை நாள்?
First
First birthday. அக்கா நீங்களும் கதைங்க, பிரச்சனை இல்லை. அண்ணா மட்டும்தான் கதைக்கிறோம்னு இல்லை, நீங்களும் கதைங்க. உங்களோட மகளுக்காக பார்த்து பார்த்து கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கேன் நான். இந்த கிஃப்ட்டுகளை யார் தந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? யாரா இருக்கும்? யோசிங்க, யோசிச்சா தானே கிடைக்கும். pr surprise gift கூட தான் கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கேன் நான். யார் தந்தது? என்ன கிடக்க யோசிக்கிறீங்க? அப்போ கிடக்க பேர் தருவாங்களா?
யாருக்கு அப்படி
என்னன்னா
யாருன்னு சொன்னா
யாருன்னு சொன்னா சிக்கலாயிரும் போலயா?
அப்படி வந்து
அப்படி ஒன்றும் இல்லை. அக்கா நீங்க சொல்லுங்க, யார் தந்திருப்பீங்க? நீங்க பாப்பா என்ன சொல்ற? பாப்பா என்ன சொல்ற? யார் தந்ததுன்னு? சித்தப்பாவா? இல்லையே. பேர் என்ன? எது?
ஜெனிஃபர்.
இல்லை. யோசிங்க, வாடியா யோசிங்க. சரி, கர நேரம் உங்களை கஷ்டப்படுத்தையில அந்த பூவை கொடுத்துருங்க. அடிங்க அடிங்க அடிங்க.
அவ வாங்கிட்டா பாருங்க, அவ சின்ன புள்ள வாங்கிட்டா அந்த பூவை. நீங்க சரியா சொல்றீங்க இல்ல? கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறோம், அதை நாங்கள் கொண்டு ஓடுவோமா?
கிஃப்ட்டு கொடுக்குறேன்டா தம்பி தான்.
தம்பி தான் கொடுத்துருவேன். பேர்?
ஜெனிபன்.
இல்லை இல்லை,
இல்லை, நான் உறுதியாக சொல்லுவேன்.
உறுதியா சொல்றீங்க, தம்பி தான். சரி, அப்போ மிக்கி நாங்கள் கொண்டு போவோமா? நாங்கள் கொண்டு போவோமா? ஓகே மிக்கி. சரி, இந்த கிஃப்ட்டுக்காக என்ன இருக்குமென்னு யோசிக்கிறீங்க? சரி, அதையா சொல்லுங்க. சரியா, என்ன இருக்கும்?
போட்டோ இவாட போட்டோ.
வாண்ட ஃபோட்டோ. சரி, அக்கா சொன்ன மாதிரி ஃபோட்டோ இருக்குன்னு பார்ப்போம். உடைச்சி பாருங்க நீங்களே. என்ன படம் தான் இருக்குமா? பார்ப்போம், உடையுங்களேன் பார்ப்போம். இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. நீங்கள் வந்து அப்போ சொன்ன மாதிரி உங்க இதுக்கு தான் பிரேம் வந்திருக்கு, உங்களோட மகளுக்கு தான் பிரேம் வந்திருக்கு. அப்போ இதுகளெல்லாம் சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆறு தந்தண்டு மட்டும்தான் சரியா சொல்றீங்க. இல்லை
சித்தப்பா சித்தி தான் கொடுத்துருக்கேன்.
சித்தப்பாஞ்சிட்டீங்க இல்லை. சரி, அடுத்த கிஃப்டே உங்களுக்கு தாரோம். அடுத்த கிஃப்டை கொடுங்க. சரி சரி, இதுக்கு என்ன இருக்குமான்னு முதல்ல சொல்லுங்க. சொக்லேட்டா இருக்குமா? என்னண்ணா சட்டையா? அப்படியே ஃபுல் செட்டே வந்திருக்கேனே. அப்போ அப்படியும் பிடிக்குமென்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா? அப்போ நீங்கள் புளியா கண்டுபிடிச்சிட்டீங்களே. அப்போ நாங்கள் கொண்டு போவோம். என்னத்தை கொண்டு போவோம்? பிரேம கொண்டு போவோம். என்ன பிரேம கொண்டு போய் நாங்கள் ஒரு குட்டி பிள்ளை தானே, வடிவான பிள்ளை. அப்போ நாங்கள் எங்கே வீட்டை கொள்ளி விடுவோம். அந்த பிரேம எடுத்துன்னு வாங்க, நாங்கள் போவோம்.
கொண்டு போங்க. கொடுக்கவா? எடுத்து விடவா? பேச்சு சொல்லு.
சின்ன பிள்ளைய கேளுங்க, கொடுக்காவான்னு.
டேனா
இல்லையா, சித்தப்பா சித்தி தானே போட்டேன்.
என்னம்மா?
சித்தப்பா சித்தி தானே.
சித்தப்பா சித்தி இதில் போட்டு கிடக்கு, இதுலேயே போட்டாச்சு. அந்த அறிவான சித்தப்பா சித்தி தான் உங்களுக்கு தந்தது. அதை மட்டும் இல்லை, அத்தை என்னன்னு இதை தந்தவா? அத்தை என்ன பேர் என்னன்னு சொல்லுங்க. கராத்தே இருக்குன்னு தானே, எந்த அத்தைன்னு சொல்லுங்க.
காசியலா?
அவ சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அவ தான் எங்க நிக்கிறாவா? அக்கா போக்கா. சித்தப்பா சித்தி நிக்கிறோமோ?
ஓ, நிற்கும்.
அதையும் கூப்பிடுங்க. சித்தப்பா சித்தி வாங்க.
அதே போங்க, அதே போங்க. அப்படி எல்லாருமே சேர்ந்து அந்த நீங்க என்னென்ன கிஃப்ட் தந்தீங்களோ அதை எல்லாத்தையும் கொடுங்க. மிக்கியும் பக்கத்துல நில்லுங்க. இங்க வேறுங்க எல்லாரும். இப்போ சித்தப்பா சித்தி எல்லாம் மற்றது அத்தை எல்லாருமே சேர்ந்து உங்க அந்த மகளுக்கு இப்படி ஒரு கிஃப்டா தந்திருக்கணும். எதிர்பார்த்த நீங்களோ இப்படி வருமண்டு எதிர்பார்க்கல. என்னடா தம்பி இப்படி தருவானு எதிர்பார்க்கல. தருவாருன்னு தெரியும், எங்கள் மூலம் தருவாருன்னு தெரியானே. சரி, இதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் நீங்கள் சந்தோஷமா இருங்க. அப்படி உங்களை பார்க்கவே சந்தோஷமா தான் இருக்கு. அப்படியே கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்கிறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் சந்தோஷமா இருங்க. கிடக்க கிஃப்டுகள் வரணும், அதுவும் எங்கள் மூலம் தான் வரணுமா. ஓகே, பாய், டாட்டா, பாய் காட்டுங்க.
பாய்.
.